Multi bagger stock இதுதான் நிறைய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டெர்மினாலஜி இந்த ஸ்டாக் மார்க்கெட். இந்த மல்டி பேக்கர் ஸ்டாக் அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் இன்றைக்கி ஒரு நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணினேன்னா அது வந்து ஆயிரம் ரூபாயாக மாறணும். இது வந்து பேர் மல்டி பேக்கர் ஸ்டாக்குன்னு பேர். இதெல்லாம் பாசிபிளா சார், எங்கேருந்து பாசிபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட்டில் அது மாதிரி சில ஸ்டாக்ஸ்லாம் இருக்குது. இன்றைக்கி நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணினா ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷத்தில் ஆயிரரூவா மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபைவ் எக்ஸ் ஆர் டென் எக்ஸாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி சார் பாசிபிள், எந்த மாதிரி சமயங்களில் இது நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில ஸ்டாக்ஸ் இருக்குது, பீட் அண்ட் டவுன் ஸ்டாக்ஸ் அப்படின்னு பேர். ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் எயிட்டி பர்சன்ட் கீழே வந்திருக்கு அப்படின்னா நம்ம அந்த சமயத்தில் வாங்கணும். கொஞ்சம் தைரியமாக தான் வாங்கணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்டாக் வந்து நூறுரூவா ஸ்டாக் இருபது ரூபாய்க்கு வந்திருக்கும் போது மக்களுக்கே கொஞ்சம் பயம் இருக்கும். இதை போய் எப்போ வாங்குறது, இருபது ரூபா ஸ்டாக்கை வாங்குறது, நூறுரூவா போய்த்துட்டு இருந்துச்சு இன்றைக்கி இருபது ரூபா விற்கிறது அப்படின்னா நம்ம அந்த சமயத்தில் அந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்கணும். இந்த ஸ்டாக் ஏன் இவ்வளோ தூரம் கீழே வந்திருக்கு, காரணம் என்ன, இது ஒரு லாங் டேர்ம் காரணமாக இல்லை ஷார்ட் டேர்மில் ஏதாவது ரிக்கவரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த ஸ்டாக்கை நம்ம அந்த பீட் அண்ட் டவுன் ஸ்டாக்ஸை வாங்குறதுக்கு வாங்கினோன்னா நம்ம என்ன ஆகும்னா, அந்த ஸ்டாக் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும்போது திருப்பி இருபது ரூபா ஸ்டாக் நூறுரூவாயை மாறிச்சுன்னா ஒரு ஃபைவ் டைம்ஸாக வரும். இந்த மாதிரி ஸ்டாக்ஸுக்கு பேர் மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸ் அப்படின்னு பேர். இது ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த மாதிரி ஸ்டாக்ஸில் அடிக்கடி வரும். ஸோ இந்த ஸ்டாக்லாம் ஐடென்டிஃபை பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது தான் நம்மளுடைய வெல்த் ஜென்ரேஷனுங்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹையர் ரிட்டர்னில் போர்ட்ஃபோலியோ கொடுக்கும். இதில் ரிஸ்க் இருக்கான்னு கேட்டால் ரிஸ்க் டெஃபினட்டாக இருக்குங்க. ஒரு ஸ்டாக் எப்படி ஃபைவ் எக்ஸ் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குமோ அதே மாதிரி அந்த அளவுக்கு கீழே போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த ரிஸ்க் எடு தெரிஞ்சு தான் நம்ம எடுக்கணும் மல்டி பேக்கர் ஸ்டாக்கில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இது மாதிரி நிறைய உதாரணங்கள் இருக்குது. இப்போ சமீப காலங்கள்லேயே லாஸ்ட் இயர் ஜூனில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக்ஸ் வந்து பீட் அண்ட் டவுன் ஆயிருந்தது. ஸோ அப்போ முப்பது நாற்பது பர்சன்ட் கீழே போயிருந்தது. நம்ம அந்த சமயத்துலேயே சொன்னோம் சில ஸ்டாக்ஸ்லாம் வாங்கலாம், வாங்கினா மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ட்டு. ஸோ அதே மாதிரி மேலே வந்திருக்கு. நீங்கள் கொரோனா பீரியடில் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ்லலாம் ரொம்ப கீழே வந்தது. நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா, நூற்றி முப்பது ரூபா அந்த ப்ரைஸ்க்கெலாம் வந்தது. அது அங்கேருந்து மேலே போய் ஆயிரரூவா வரைக்கும் போயிட்டு இப்போ திருப்பி அறநூறுவாவில் விற்குது. ஸோ நூறுரூவா ஸ்டாக்கு நூற்றி இருபது ரூபா ஸ்டாக் வந்து ஆயிரரூவா வரைக்கும் போன விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் fundamentally strong stock. Corona period, corona டயத்தில் எல்லா ஸ்டாக்கும் அடி வாங்கிடுச்சு. அந்த மாதிரி ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் ஸ்டாக்ஸை வாங்கியிருந்தோன்னா இன்றைக்கி மேலே போயிருக்கோம். பட் அந்த சமயத்தில் கொஞ்சம் தைரியமாக வாங்கணும். இந்த ஸ்டாக் பர்ஃபார்மன்ஸ் ஏன் கீழே போகிறது, கம்பெனியில் ஏதாவது ப்ராப்ளமா, கம்பெனி விற்கக்கூடிய ப்ரா ப்ராடக்டில் ஏதாவது ப்ராப்ளமா, பாட்டம் லைன் எப்படி இருக்குது, நிறைய கடன் வாங்கி மூழ்கி போயிட்டாங்களா, இல்லை வந்து ஒரு மேக்ரோ என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் ஏதாவது இருக்கா, இல்லை வந்து ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர்னால இந்த கம்பெனி அடி வாங்குதா, என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி கம்மியாக இருக்குது, ஒரு நூ ஆயிரரூவா ஸ்டாக் வந்து நூறுரூவா வரைக்கும் வந்திருக்கே அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு கொஞ்சம் தைரியமாகவும் கொஞ்சம் கூடவும் இன்வெஸ்ட் பண்ணினோன்னா நம்ம இந்த மல்டி பேக்கர் ஒரு டென் டைம்ஸ் இல்லை ஒரு ஃபைவ் டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு நம்பரை அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் சில ஸ்டாக்ஸ் எல்லாம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா திருப்பி ஃபர்தராக ஃபாலோ ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங் இல்லை, பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஒரு ரிகவரி ஷார்ட் டைமில் இல்லைன்னா திருப்பி கீழே போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ மல்டி பேக்கர் சூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணணும். காரணம் என்னென்னா ரிஸ்க்கு ஜாஸ்தி. ஸோ என்னென்ன ஃபேக்டர்னால இந்த ஸ்டாக் ரொம்ப லோ லெவலில் இருக்குது, எந்தெந்த ஃபேக்டர்னால இந்த ஸ்டாக் மேலே போக போகிறது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியணும். தெரிஞ்சாதான் அந்த மாதிரி ஸ்டாக்ஸை வாங்கணும். நம்ம இன்னொரு உதாரணம் சொல்லப்போனால் ஐஆர்எஃப்சின்னு ஒரு ஸ்டாக்குங்க. அது இருபது இருபத்தஞ்சி ரூபாவில் கூட ஒரு காலகட்டத்தில் இருந்தது. அந்த ஸ்டாக் வந்து நூறு நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் இப்போ போயிருக்கு. ஸோ செவன் டைம்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ அது மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ் நம்ம சொல்லலாம். மல்டி பேக்கராக ஆன ஸ்டாக்ஸு மிட் அண்ட் ஸ்மாலில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. லார்ஜ் கேப்பில் மல்டி கேப் மல்டி பேக்கராக மாறுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. மிட் அண்ட் ஸ்மால் ஸ்டாக், சில சமயம் பென்னி ஸ்டாக் கூட நல்ல ஒரு டென் டைம்ஸ் ஃபிஃப்டீன் டைம்ஸ் போகிறதுக்கான வாய்ப்புள்ள ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸை எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்னா ரெண்டு மூணு மெத்தடாலஜி இருக்குது. இந்த மெத்தடாலஜி எல்லாருக்கும் சூட் ஆகுமா, எல்லாராலையும் பண்ண முடியுமா அப்படின்னா ஆன்சர் வந்து நோ தான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா சில சமயம் இது நம்மளுடைய டிசிஷன் தப்பாக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கேபிட்டலே லாஸ் ஆகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. சில சமயங்களில் என்ன ஆகும்னா சில ஸ்டாக் வந்து கன்சிஸ்டண்ட்டாக லாஸ் மேக்கிங் கம்பெனியாக இருக்கும். ஸ்டாக் வந்து ஒரேடியாக கீழே போயிட்டே இருக்கும். ஒரு காலகட்டத்தில் அந்த டேர்ன் அரவுண்ட் ஆகும். அந்த டேர்ன் அரவுண்ட் ஆகிற சமயத்தில் அந்த ஸ்டாக்கை வாங்கணும். கொஞ்சம் நிறையா வாங்கிட்டோம்னா அந்த ஸ்டாக்கை ஹோல்டு பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு ஒரு இருபத்தஞ்சி முப்பது ரூபா ஸ்டாக் ஒரு இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ அந்த மாதிரி பீட் அண்ட் டவுன் ஸ்டாக் அது ஒரு கேட்டகரி. அதாவது கம்பெனியோட இண்டிவிஜுவல் கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பேடாக இருக்குது. ஸோ அதனால் அந்த கம்பெனியும் கீழே போயிருக்கு, ஸ்டாக் கீழே போயிருக்கு. ஸோ அதை வாங்கலாம், அது டேர்ன் அரவுண்ட் ஸ்டோரி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில ஸ்டாக்லாம் இருக்குது, மெர்ஜர் அண்ட் அக்விசிஷன். இப்போ ஒரு ஏ கம்பெனி பி கம்பெனியோட மெர்ஜ் ஆகுது. ஸோ அந்த ஏ கம்பெனி பியோட மெர்ஜ் ஆகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த ஏயும் சேர்ந்து பியோட மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் ஏயோட வேல்யூவேஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது, பியோட சேரும்போது வேல்யூவேஷன் பெட்டராக வரும். ஸோ அதனால் அந்த கம்பெனிஸை வாங்கலாம் அப்படின்னு அது ஒரு செகண்ட் மெத்தடாலஜி சொல்லுவாங்க. மூணாவது மெத்தடாலஜி, ஒரு ரிசெஷனரி பீரியட் வருது, இல்லை ஒரு டிப்ரெஷன் இருக்குது, எல்லா ஸ்டாக்கும் ஐடென்டிஃபை அடி வாங்கியிருக்கு, அதில் வந்து பெட்டராக ஐடென்டிஃபை பண்ணி அதில் எது நல்ல ஸ்டாக் இருக்கோ அதெல்லாம் வாங்கினா நம்ம மார்க்கெட் எக்கனாமிக் க்ரோத்தோட ரிக்கவர் ஆகும்போது நம்ம அந்த ஸ்டாக்ஸும் two X three X multi பேக்கராக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது லார்ஜ் கேப்பில் இல்லாமல் இருக்குமானா லார்ஜ் கேப்பும் மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மல்டி பேக்கராக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மிட் அண்ட் ஸ்மால் மல்டி பேக்கராக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மல்டி பேக்கர் ஸ்டாக்கை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்குன்னு தனி ஸ்கில்ஸ் இருக்குது. அதுக்கு நம்ம நிறையா வாசிக்கணும், நிறையா படிக்கணும், நிறையா இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியணும், நிறையா நியூஸஸ் பற்றி படிக்கணும், தொடர்ந்து மானிட்டர் பண்ணணும். பண்ணினா தான் அது போல் ஒரு ஸ்டாக்கை ஐடென்டிஃபை பண்ண முடியும். ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அதை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் வெளியில் வராது. சில இன்ஃபர்மேஷன் கம்பெனிக்குள்ளே இருக்கும், சில இன்ஃபர்மேஷன் ஒரு செலக்ட் குரூப்புக்குள்ளே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு அதை ப்ராப்பராக இன்டர்பிரிட்டேஷன் பண்ண தெரிஞ்சால் தான் அந்த மல்டி பேக்கர் ஸ்டாக்கை ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம க்ரௌடு பிஹேவியர்னு சொல்லுவாங்க, பத்து பேர் வாங்குறாங்க நானும் வாங்குறேன் அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி வாங்கினா நம்மளுடைய டிசிஷனும் தப்பாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் மல்டி பேக்கர் ஸ்டாக் வாங்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்கணும். நம்ம லாங் டேர்ம் லாங் டேர்ம்னா அட்லீஸ்ட் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸாக அது ஹோல்டு பண்ணுறதுக்கு நம்மளுடைய மனநிலையை வச்சுக்கணும். மூணாவது வந்து சப்போஸ் நம்ம ஃபைவ் எக்ஸ் போகணும்னு நினச்சோம், ஒரு டூ எக்ஸ் தான் போச்சு, ஒரு த்ரீ எக்ஸ் தான் போச்சு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாக்னட்டாக இருக்குன்னா நம்ம விற்றுட்டு வெளில வரதுக்கான நம்ம ஒரு சைக்கலாஜிக்கல் ஃப்ரேம் ஒர்க்கை நம்ம டிஃபைன் பண்ணிக்கணும். ஏன்னா எல்லா ஸ்டாக்கும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி போகாது. நம்ம ஒரு ஃபைவ் டைம்ஸ் போகும் அப்படின்னு ஒரு ஸ்டாக்கில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணணும்னா அது ஒரு டூ எக்ஸ் தான் போச்சு, இல்லை ஒரு ஒன் அண்ட் ஆஃப் எக்ஸ் தான் போச்சுன்னா பரவாயில்ல, அந்த வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் வந்ததே. நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் பதினாறு பர்சன்ட்டுக்கு மேலே ரிட்டர்ன்ஸ் கொடுத்தாலே பெட்டர் ரிட்டர்ன் தான். ஸோ ஏன்னா எஃப்டி வந்து ஏழு பர்சன்ட் தான் கொடுக்குது. ஸோ அதனால் two times two hundred percent போகலன்னா கூட ஒரு பதினேழு பதினெட்டு பர்சன்ட் வருது. இல்லாட்டினா இந்த ஸ்டாக் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வருதுன்னா நம்ம விற்றுட்டு வெளில வர்றது தான் ஒரு சரியான அப்ரோச்சாக இருக்கும். ஸோ மல்டி பேக்கருங்கிறது ஒரு த்ரீ எக்ஸ் ஃபைவ் எக்ஸ் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உள்ள ஸ்டாக்ஸு. அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு மெத்தட் சொல்லியிருக்கேன். ஒன்று பீட் அண்ட் டவுனாக இருக்கணும், இல்லை மெக்ரா மேக்ரோ என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் ஏதாவது டவுன் ஆயிருக்கணும், இல்லாட்டினா ரிசெஷன் டயத்தில் அந்த மாதிரி நல்ல ஸ்டாக்காக வாங்கணும். அது அந்த ரிவர்சல் ட்ரெண்ட் ரிவர்சல்னு சொல்லுவாங்க, அந்த டைமிங் கரெக்டாக பார்த்து வாங்கணும். ஒரு டூ இயர்ஸ் ஹோல்டு பண்ணணும். ரிஸ்க்கு ஜாஸ்தியாக இருக்கணும் இருக்குது. ஸோ அதனால் ரிட்டர்ன்ஸும் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த ரிஸ்க் டேக்கிங் கேப்பபிலிட்டிஸ் இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி ஸ்டாக்ஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். இதில் எஸ்ஐபி இன்வெஸ்ட் பண்ணலாமா, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாமா அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாம். எவ்ரி மந்த் வாங்குறத நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ மல்டி பேக்கர் ஸ்டாக்குங்கிறது high risk high return stock. கரெக்டான டைமில் கரெக்டான ஸ்டாக்கை ஐடென்டிஃபை பண்ணினா நம்மளும் பெரிய அளவில் ரிட்டர்ன்ஸ் பண்ணலாம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.